வழக்கில் திடீர் திருப்பம். காவல்துறை இடத்துல ஒப்படைக்கப்படுகின்ற மகாவிஷ்ணு தன் தலையில தானே மண்ணவாரி போட்டுக்கிட்டாரா, இல்ல ஆபத்தை தேடி அவரே போய் உட்காந்துக்கிட்டாரா, இல்ல ஆபத்தை விலை கொடுத்து வாங்கிட்டாரா என்று என்ன தோன்றுகிறது மகாவிஷ்ணு அவருடைய செயலை கண்டு. மகாவிஷ்ணு அவர்களுக்கு என்ன நடந்து போச்சு, வழக்கில் என்ன திடீர் திருப்பம், எதற்காக காவல்துறை இடத்துல ஒப்படைச்சாங்க, எல்லாவற்றையும் விரிவா பார்க்கலாமா? நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதோட இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாமா?
வினை வென்ற மனம் கொண்ட இனம் கண்டு துணை சென்று வென்ற தெய்வ மலர்.
மகாவிஷ்ணு யாரு? சத்தியமா உங்களுக்கு தெரியும். அசோக் நகர் பள்ளி, சைதாப்பேட்டை பள்ளியில பேசின பிறகு, அந்த வீடியோ இணையதளத்தில் வைரலான பிறகு, அமைச்சர் அவர்கள் களத்தில் இறங்கி கச்சை கட்டின பிறகு, காவல்துறையினர் ஏர்போர்ட்ல போய் மகாவிஷ்ணு அவர்களை கைது பண்ண பிறகு, புயல் சிறையில் அடைச்ச பிறகு மகாவிஷ்ணு யாருன்னு தெரியாம இருக்குமா? அதனால மகாவிஷ்ணுவுக்கு அறிமுகம் தேவையில்லை. ஆனா மகாவிஷ்ணு அவர்கள் பேசின வீடியோ இன்னைக்கு நீக்கப்பட்டிருக்கிறது. ஆனா பள்ளியில பேசின வீடியோ தான் நீக்கப்பட்டிருக்குது. ஆனால் இன்னைக்கு இணையதளத்துல ஏகப்பட்ட வீடியோ வந்து உலாவுகிறது. அது எல்லாம் மகாவிஷ்ணு அவர்கள் கடந்த காலங்களில் பேசின பழைய வீடியோ. இப்ப எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், எதற்காக மகாவிஷ்ணு அவர்களுடைய பழைய வீடியோ இணையதளத்துல திடீரென வைரல் ஆகுது அப்படின்னு சொல்லுவீங்க. ஆமாங்க, மகாவிஷ்ணு தொடர்பாக ரெண்டு கருத்து உலாவுகுதுங்க. ஒரு கருத்து மகாவிஷ்ணு அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆன்மீகவாதி என்ற ஒரு கருத்து உலாவுகிறது. இன்னொரு கருத்து அந்த ஆளு வெறுப்பு பேச்சு பேசுறவன் அவன் ஆபாச பேச்சாளரு அப்படின்ற ஒரு கருத்தானது உலாவுகிறது. இந்த ஆபாச பேச்சு பேசுறவரு மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்றவங்க தான் பழைய வீடியோ எடுத்து வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வீடியோவை நான் பார்த்தேன். அந்த வீடியோ என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, தாய்க்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய உறவை பற்றி பேசுது. ஆனா புனிதமான உறவு இல்ல, ஆபாசமான உறவை பேசுது. இது மகாவிஷ்ணு அவர்கள் பேசின வீடியோ தான். இரண்டாவது, அருணகிரிநாதர் பற்றியான ஒரு தவறான தகவல். அருணகிரிநாதரை பொறுத்த வரைக்கும் போக்கிரியா இருந்தாரு அப்படின்றது அவருடைய வரலாறு வந்து நமக்கு தெரியுது. ஆனா அவர் ஆயிரம் பெண்களை புணர்ந்திருக்கின்றார் என்று மகாவிஷ்ணு அவர்கள் சொல்றாரு. அதே மாதிரி தாயும் மகனும் உடல் உறவு கொள்வதை பற்றியும் மகாவிஷ்ணு அவர்கள் பேசியிருக்கிறாரு. ஆனா இந்த வீடியோக்களை வச்சுட்டு மகாவிஷ்ணு அவர்கள் ஆபாச பேச்சாளர் தானா அப்படின்னு நாம முடிவுக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னால் வர முடியாது. ஏன்னா மகாவிஷ்ணு அவர்கள் இந்த பேச்செல்லாம் எந்த தருணத்துல பேசினாரு, எதற்காக பேசினாரு, ஆபாசம் என்று தெரிந்து பேசினாரா, இல்ல சில விஷயங்களை ஆதாரத்துடன் காட்டணும் என்பதற்காக பேசினாரா, இல்ல யாராவது கேள்வி கேட்டாங்களா, இல்ல சில பேருக்கு விளக்க வேண்டும் என்பதற்காகவும், இல்ல கடந்த கால நிகழ்வுகள் எப்படி இருந்தது என்பதற்காக சுட்டி காட்டுவதற்காகவும் காரண காரியங்களுடன் பேசினாரா என்று நமக்கு தெரியாது. இல்ல ஆபாசமா பேசினாரா என்றும் தெரியாது நமக்கு. அதனால வெறும் காணொலி மட்டும் வச்சுக்கிட்டு இந்த மகாவிஷ்ணு அவர்கள் ஆபாச பேச்சாளர் தான் அப்படின்னு நாம சொல்ல முடியாது. ஆனா எங்க மகாவிஷ்ணு அவர்கள் ஆன்மீக பேச்சாளர் தான். அவர் என்ன பள்ளியில தப்பா பேசி விட்டாரு? ஔவையார் கருத்துக்கள், திருவள்ளுவர் கருத்துக்கள், இதை தானப்பா எடுத்து சொன்னாரு. மேற்கோள் காட்டினது போய் தப்பா? ஆன்மீகத்தை பற்றி பேசக்கூடாதா? உங்க அமைச்சர்கள் என்ன பேசியிருக்கிறாங்க, இல்ல உங்க எம்எல்ஏக்கள் என்ன பேசியிருக்கிறாங்க? இதை இதே பள்ளிகள்ல கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் என்ன போய் பண்றாங்க? அவங்கெல்லாம் மதமே பரப்புகின்ற போது இவரு அந்த மாதிரி எந்த ஒரு மதத்தையும் அடிப்படையாக வைக்காம பொதுப்படையாக ஆன்மீக கருத்துக்களை பேசுவதை போய் திடீரென ஆபாச கருத்துக்கள் என்றும் அவதூறா பேசினார் என்றும் சொல்லி இப்படி கைது பண்றீங்களே, இந்த கைதுல ஒண்ணுமே கிடையாதையா, எதுக்கு அவரை கைது பண்ணீங்க அப்படின்னு கேள்வி கேட்கறவங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகத்தான் அந்தால ஆபாசமா பேசிக்கிறான் பாரு, இவனை போய் யோகா பயிற்சி எல்லாம் கொடுக்கணும்னு போய் நினைச்சுக்கிறீங்க, பத்தாவது கூட படிக்கலப்பா இந்த மகாவிஷ்ணு அப்படின்றதுக்காக பழைய வீடியோக்களை ஆதாரமாக எடுத்து உலாவ விட்டு இருக்கின்றார்கள். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் மகாவிஷ்ணு அவர்கள் மீது ஐந்து பிரிவின் கீழாக வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன பிரிவுன்னு உங்களுக்கு தெரியும். முதல் பிரிவு அவதூறா பேசி போட்டாரு. ரெண்டாவது பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்து விட்டாரு. மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா கலவரம் ஏற்படும் விதமாக பேசி விட்டாரு. நான்காவது பள்ளி மாணவர்கள் மத்தியில மதம் தொடர்பாகவும் இனம் தொடர்பாகவும் தவறான தகவலை சொல்லி கலவரத்தை உண்டு பண்ணி விட்டாரு. ஐந்தாவது மாற்றுத்திறனாளிகளுடைய உரிமை சட்டத்தின்படி ஐந்து பிரிவின் கீழாக வழக்கு தொடுக்கப்பட்டிருக்குது. இப்படி வழக்கு தொடுக்கப்பட்டதன் காரணமாக நம்முடைய மகாவிஷ்ணு அவர்களை கைது பண்ணி புயல் சிறையில் அடைச்சாங்க. அந்த வழக்கு விசாரணையானது நேற்று சைதாப்பேட்டை நீதிமன்றத்துக்கு வந்தது. அதனால காவல்துறையினர் நீதிமன்றத்தில் கொண்டு வந்து ஆஜர்படுத்தினாங்க. நீதியரசரை பொறுத்த வரைக்கும் காவல்துறையினரை பார்த்து எதற்காக மகாவிஷ்ணு அவர்களை ஏழு நாள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு பல விஷயங்களை நாங்கள் வந்து அவர்கிட்ட கேட்டு பெற வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஏப்பா கைது பண்ணுகின்ற போது அவரை விசாரித்து தானே வழக்கே பதிவு செஞ்சீங்க, ஏற்கனவே விசாரித்து விட்ட நபரை போய் மீண்டும் எதற்காக விசாரிக்கணும் அப்படின்னு கேட்கும்போது காவல்துறையினர் என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, மகாவிஷ்ணு அவர்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி அவதூறு கருத்துக்கள் பேசிட்டே இருக்கார், அவர் பின்னாடி யார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்குது. இரண்டாவது, இவர் பல கருத்துக்கள் பேசி இருப்பதனால இவருடைய அலுவலகத்தை போய் நாங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். இன்னும் இது போன்ற கருத்துக்கள் ஏதாவது பேசப்பட்டு பதியப்பட்டு அவருடைய அலுவலகத்தில் பதுக்கப்பட்டிருக்குதா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னும், மூன்றாவது வெளிநாடுலாம் போய் பார்த்தீங்கன்னா இவர் பேசியிருக்காருங்க, அதனால வெளிநாட்டில் இந்த மாதிரி அவதூறு பேசின விஷயங்கள் எல்லாம் யாருடைய மனதாவது புண்பட்டு இருக்கிறதா அப்படின்னு யோசிக்க வேண்டியதா இருக்குது அப்படின்னும், நான்காவதாக அவருடைய பண பரிவர்த்தனையை நாங்கள் வந்து கண்டறிய வேண்டும். ஏன்னா வெளிநாடுலாம் போய் பேசியிருக்காரு இல்லையா, அதுலயும் யோகா கிளாஸ்லாம் நடத்திருக்காரு இல்லையா, ஏகப்பட்ட காசு சம்பாதிச்சிருக்காரா இல்லையா, அதனால இவருடைய வருமானங்களை பற்றியான ஒட்டுமொத்த ஆய்வையும் நாங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு காரணங்களை சொன்னாங்க. உடனே நீதியரசர் அவர்கள், ஏப்பா ஏழு நாள்லாம் கொடுக்க முடியாதுப்பா, நாங்கள் வந்து மூணு நாள் கொடுக்குறோம்பா, அந்த மூணு நாளுக்குள்ளாக நம்முடைய மகாவிஷ்ணு அவர்களை விசாரித்து விட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டு விட்டார்கள்.
இதெல்லாம் கூட பிரச்சனை கிடையாதுங்க. ஏன்னா காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் யாரை கைது பண்ணாலும் சரி போலீஸ் கஸ்டடி கேட்பது வழக்கம்தான். ஏன்னா வழக்குக்கு கூடுதலான ஆதாரங்களை திரட்ட வேண்டும் அப்படின்னு. அதுவும் இல்லாம மகாவிஷ்ணு மீது தினம் ஒரு வழக்கு பதியப்படுகிறது. தினம் சில பேர் வந்து புகார் அளிக்கிறாங்க. அதனால அந்த புகாரின் அடிப்படையிலும் விசாரிக்கப்பட வேண்டியதா இருக்குது. அதனால மகாவிஷ்ணு அவர்கள் போலீஸ் காவலை எடுப்பது தப்பு கிடையாதுங்க. ஆனா மகாவிஷ்ணு அவர்கள் பேசினது தப்பான விஷயமா ரைட்டான விஷயமா அப்படின்னு பார்க்கும்போது பல பேருடைய கருத்து அது சரியான விஷயம்தான், தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லும் பொழுது காவல்துறையினர் அவர் மீது ஐந்து பிரிவின் கீழாக வழக்கு தொடுத்து அவரை விசாரிக்கிறோம் அப்படின்னு களத்துல இறங்குகின்ற பொழுது மகாவிஷ்ணு அவர்கள் ஒரு ஆபத்தான விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, என் வழக்குக்கு நானே வாதாடிக்கிறேன், என்னுடைய வழக்கறிஞர் பாலமுருகன் அவர்கள் விலகி கொள்வார் அப்படின்னு வந்து மகாவிஷ்ணு அவர்கள் சொல்லியிருக்கிறார். இரண்டாவது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்க காவல்துறை இடத்துல என்ன ஒப்படைங்க அப்படின்னு தானாக முன் வந்து போலீஸ் கஸ்டடிக்கு இவரே விருப்பப்படுறாரு. நான் காவல்துறையினருக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறப்பாக ஒத்துழைப்பு தருவேன், எந்த விஷயமும் கிடையாது, எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது அப்படின்னு வேற சொல்றாரு. போலீஸ் காவலுக்கு போனா என்ன ஆகும் என்று உங்களுக்கு தெரியும். பேனை பெருமாளா ஆக்கி போடுவாங்க. ஆனா இந்த மகாவிஷ்ணு அவர்கள் இந்த காவல்துறையினரை எதிர்த்து வழக்கறிஞர் இருந்தாலே ஜெயிக்க முடியாது, ஆனா நானே வந்து வாதாடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாருன்னா என்ன தைரியத்துல அப்படின்னு நமக்கு தெரியவே இல்லை. இரண்டாவது, ஜாமீன் கேட்டிருந்தாரு. போலீஸ் காவலுக்கு போறதுனால அந்த ஜாமீனானது ரத்து செய்யப்பட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, இந்த மகாவிஷ்ணுவை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கினுடைய யதார்த்தத்தை உணர்ந்திருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா இந்த யதார்த்தத்தை உணர்ந்த ஒரு மாதிரி தெரியல, ஏதோ சைக்கோத்தனமாக செயல்படுவது போலவே தெரியுது. காவல்துறையினர் அவங்களை கைது பண்ணி விசாரிக்கின்ற போது மகாவிஷ்ணு அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நானா பேசலீங்க, சித்தர்கள் பேச சொன்னாங்க, அதனால நான் சித்தர் சொல்படிதான் நான் பள்ளியில பேசிட்டேன் அப்படின்னு சொல்றார். காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் தான் பேசுனது சரியோ இல்லையோ அதை நியாயப்படுத்தக்கூடாது. தப்புனா தப்புன்னு ஒத்துக்கணும், இல்லைன்னா அமைதியாகவாது இருந்துடணும். ஆனா மகாவிஷ்ணு அவர்கள் எதற்காக தபாருங்க என்னை கைது பண்ணி சிறையில போட்டீங்கல்ல, உங்களுக்கு தான் கெட்ட நேரம் அப்படின்னு சொல்லிவிட்டு பள்ளிக்கூடத்துல பேசணும்னு சொல்லிட்டு தானே கைது பண்ணீங்க, என்னை சிறையில போட்டா கூட சிறையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர்கிட்டையும் சரி நான் பேசின விஷயங்களை தொடர்ச்சியா பேசுவேன் அப்படின்னு மகாவிஷ்ணு அவர்கள் சொல்றாரு. ஆனா பல பேர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஆன்மீக கருத்துக்கள் தெரிந்தாலும் கூட மகாவிஷ்ணு அவர்களுக்கு பக்குவம் கிடையாது, காவல்துறையினர் வந்து பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணுக்கு எதிரி கிடையாது, காவல்துறைக்கு நம்ம எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு தருகின்றோமோ பிரச்சனைகளில் இருந்து விரைவாக வெளியே வரலாம். ஆனா மகாவிஷ்ணு அவர்கள் காவல்துறை வந்து கைது பண்ணுகின்ற போது, யாப்பா எதற்காக நான் பள்ளியில பேசினேன், யாரு கூப்பிட்டாங்க, அவங்க கூப்பிட்டதுக்கான பின்னணி என்ன, நான் போய் எப்படி பேசினேன், நான் தனிப்பட்ட முறையில பேசினா, நான் மாற்றுத்திறனாளிகளை ஏதாவது அவமதித்து பேசினா, இருந்த உதாரணங்களை தானே நான் பேசினேன் அப்படின்னு காவல்துறையின் இடத்துல வந்து தான் பேசுனதுக்கான நியாயமான விளக்கத்தை அளிக்கலாம். பாருங்க, சித்தர் சொன்னாங்க மேல இருந்து, அந்த சித்தருடைய விஷயத்தை தான் நான் நடைமுறைப்படுத்தினேன் பேசினேன் அப்படின்னு சொன்னா சரியா இருக்குமா? இது காவல்துறை ஏத்துக்குமா?
அது மட்டும் இல்லைங்க, சிறையில் அடைச்சா சிறையில போயும் இதே பிரசங்கம் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா காவல்துறை ஒத்துக்குமா? இல்ல அவருக்கு ஜாமீன் கொடுப்பதுக்கு தான் அனுமதிப்பாங்களா? இப்போ போலீஸ் காவலுக்கு போறாரு, அதனால ஜாமீன் மனுவை இந்த மகாவிஷ்ணு அவர்கள் திரும்ப பெற்றுக்கொண்டார். ஆனா போலீஸ் காவல் முடிந்த பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகின்ற போது ஜாமீன் மனு போடணும். அப்போ அந்த ஜாமீனுக்கு காவல்துறை ஒத்துக்குமா? இவர் திருந்துற மாதிரி தெரியலீங்க. கைது பண்ண பிறகும் சரி, இவர் தொடர்ச்சியாக நான் வந்து சிறைச்சாலையிலே வந்து என்னுடைய பிரசங்கத்தை செய்வேன் அப்படின்னு சொல்லும் போது இவரை நம்பி எப்படிங்க ஜாமீன் கொடுக்க முடியும்? வெளியே போய் இதே மாதிரியான அவதூறு கருத்துக்களை பரப்ப மாட்டாருங்களா அப்படின்ற கருத்தை காவல்துறையினர் வைப்பாங்களா இல்லையா? அதனால தான் சொன்னேன், மகாவிஷ்ணு அவர்கள் தனக்கு தானே சூன்யம் வச்சுக்கிட்டாரா இல்ல ஆப்ப தேடி அவரே போய் உக்காந்துக்கிட்டாரா எனக்கு தெரியலைங்க. அதுவும் இல்லாம ஒன்னும் இல்லாத விஷயத்துக்கு மூணு நாள் போலீஸ் காவல் கொடுத்திருப்பதே வந்து மகாவிஷ்ணு ஆதரவாளர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை தரக்கூடிய விஷயத்தா இருக்குது. அதுல தப்பே இல்லை. இதுல என்ன போய் விசாரிக்க போறாங்க காவல்துறையினர்? நீதிமன்றமாவது இந்த வழக்குல ஒன்னும் இல்லப்பா, காவல்துறையினுடைய கஷ்டம் எல்லாம் வேணாப்பா, இவருக்கு ஜாமீன் கொடுக்கலாமா கொடுக்க கூடாதாப்பா, அதை மட்டும் காவல்துறை சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு போலீஸ் காவல் கொடுக்காம சிறையில் அடைச்சிருக்கலாம். ஆனா போலீஸ் காவலில் கொடுக்கப்பட்டு இருப்பதனால நம்முடைய மகாவிஷ்ணு அவர்களுக்கு சிக்கல் தான் அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. அதாவது மகாவிஷ்ணு அவர்களுக்கு ஆன்மீகம் தெரிந்த அளவுக்கு சட்டம் தெரிஞ்சிருக்குமா? சட்ட நுணுக்கங்கள் தெரிஞ்சிருக்குமா? எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் வைக்கின்ற கேள்விகளுக்கு மகாவிஷ்ணு அவர்கள் வாதாடுகின்ற திறன் பெற்றவரா? இந்த வழக்கை முழுமையாக அறிந்தவரா மகாவிஷ்ணு? அவர் வெளியே வந்துட முடியுமா? எதற்காக தன்னுடைய வழக்கறிஞர் வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து விலக சொல்லியிருக்கிறாரு? ஒண்ணுமே புரியலைங்க. ஒருவேளை கடவுள் காப்பாத்துவார்னு நினைச்சுக்கிட்டாரா? இல்ல சித்தர்கள் பேச சொல்லிட்டாங்களே சித்தர்கள் காப்பாத்துவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரா? தமிழக அரசாங்கத்துக்கிட்ட இருந்து இவரு தப்பிக்க போறதா தெரியல. மீண்டும் மீண்டும் தனக்கான ஆப்ப அவரே தேடி வச்சுக்கிறாருன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்ல வரீங்க? அதாவது சூழ்நிலையை புரிந்து கொண்டு சிறப்பா செயலாற்றுகின்றவன் தான் மனிதன். தன்னுடைய சூழ்நிலை என்னவா இருக்குது என்பதை பற்றி மகாவிஷ்ணு அவர்கள் தானே உணர்ந்து கொள்ளல. அடுத்தவனுக்கு என்ன அறிவுரை சொல்ல போறாரு இவர்லாம்? இவருக்கு பின்னாடியும் நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கிறது. முப்பது வயது ஆகியிருப்பதனால மிகப்பெரிய ஒரு பக்குவம் வந்திருக்கணும். அந்த பக்குவத்தை இவர் பெற்றிருக்கின்றாரா என்று நமக்கு தெரியல. நீங்க என்ன சொல்ல வரீங்க? நன்றி நண்பர்களே.